ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பாடல் எண் 1231. முத்தமுலாவு தனத்தியர் என துவங்கும் பொது திருப்புகழ், சிவரஞ்சனி ராகம், ஆதிதாளம்.
முத்தமுலாவு தனத்திய சித்தசனானை செலுத்திகள் முத்தமிடாமன் முறுக்கிகள் இளையோர்பார். முத்தமுலாவு தனத்திய சித்தசனானை செலுத்திகள் முத்தமிடாமன் முறுக்கிகள் இளையோர்பார். முட்டவுலாவி மருட்டிகள் நெட்டிலை வேலி விழிச்சிய 30 கோடி மனத்திய அனுராக. முட்டவுலாவி மருட்டிகள் நெட்டிலை வேலி விழிச்சிய 30 கோடி மனத்திய அனுராக. 30 கோடி மனத்திய அனுராக. 30 கோடி மனத்திய அனுராக. தத்தைகளாசை விதத்திய கற்பூர தோளின் மினுக்கிகள் தப்புரு மாரகம் எத்திகள் அளவேனா. தத்தைகளாசை விதத்திய கற்பூர தோளின் மினுக்கிகள் தப்புரு மாரகம் எத்திகள் அளவேனா. நான் தட்டழியாது திருப்புகழ் கற்கவும் ஓதவும் முத்தமிழ் தத்துவ ஞானம் எனக்கருள் புரிவாயே. தட்டழியாது திருப்புகழ் கற்கவும் ஓதவும் முத்தமிழ் தத்துவ ஞானம் எனக்கருள் புரிவாயே. முத்தமிழ் தத்துவ ஞானம் எனக்கருள் புரிவாயே. முத்தமிழ் தத்துவ ஞானம் எனக்கருள் புரிவாயே. மத்தக யானை உரித்தவர் பெற்ற குமாரகிலட்சுமி மைத்துணனாகிய விக்ரமன் மருகோனே. மத்தக யானை உரித்தவர் பெற்ற குமாரகிலட்சுமி மைத்துணனாகிய விக்ரமன் மருகோனே. வற்றிட வாரிதி முற்றிய வெற்றி கொள் சூரர் பதைப்புற வற்புரு வேலை விடுத்தருள் இளையோனே. வற்றிட வாரிதி முற்றிய வெற்றி கொள் சூரர் பதைப்புற வற்புரு வேலை விடுத்தருள் இளையோனே. வற்புரு வேலை விடுத்தருள் இளையோனே. வற்புறு வேலை விடுத்தருள் இளையோனே. சித்திரமான குரத்தியை உற்றொரு போது புனத்திடை சிக்கனவே தழுவி புனர் மணவாள. சித்திரமான குரத்தியை உற்றொரு போது புனத்திடை சிக்கனவே தழுவி புனர் மணவாள. செச்சை உலாவு பதத்தின மெய்த்தவர் வாழ்வு பெறத்தரு சித்த விசாக விகசுர பெருமாளே. செச்சை உலாவு பதத்தின மெய்த்தவர் வாழ்வு பெறத்தரு சித்த விசாக விகசுர பெருமாளே. நான் தட்டழியாது திருப்புகழ் கற்கவும் ஓதவும் முத்தமிழ் தத்துவ ஞானம் எனக்கருள் புரிவாயே. நான் தட்டழியாது திருப்புகழ் கற்கவும் ஓதவும் முத்தமிழ் தத்துவ ஞானம் எனக்கருள் புரிவாயே. செச்சை உலாவு பதத்தின மெய்த்தவர் வாழ்வு பெறத்தரு சித்த விசாக விகசுர பெருமாளே. செச்சை உலாவு பதத்தின மெய்த்தவர் வாழ்வு பெறத்தரு சித்த விசாக விகசுர பெருமாளே.
பாடல் எண் 1231. முத்தம் உலாவு தனத்தியர் பொது திருப்புகழ். முத்தம் உலாவு தனத்தியர் சித்தஜன் ஆணை செலுத்திகள் முத்தமிடா மண் உருக்கிகள் இளைஞோர்பால் முட்ட உலாவி மருட்டிகள் நெட்டிலை வேலின் விழிச்சியர் 30 கோடி மனத்தியர் அனுராக தத்தைகள் ஆசை விதத்தியர் கற்பூர தோளின் மினுக்கிகள் தப்புறும் ஆறு அகம் எத்திகள் அளவே நான் தட்டழியாது திருப்புகழ் கற்கவும் ஓதவும் முத்தமிழ் தத்துவ ஞானம் எனக்கு அருள் புரிவாயே. பொதுமகளிர்பால் நான் நிலை குலையாது திகைக்காமல் உனது திருப்புகழை கற்பதற்கும் ஓதுவதற்கும் வேண்டிய முத்தமிழ் ஞானத்தை, தத்துவ ஞானத்தை, உண்மை ஞானத்தை எனக்கு அருள் புரிவாயாக. மத்தக யானை உரித்தவர் பெற்ற குமார லக்ஷ்மி மைத்துனனாகிய விக்ரமன் மருகோனே. மத்தக யானை கும்பத்தலத்தை உடைய யானையை உரித்தவனாம் சிவபெருமான் பெற்ற குமாரனே, லக்ஷ்மிக்கு மைத்துன முறையிலே உள்ள பராக்கிரமசாலியின் மருகனே, வற்றிட வாரிதி முற்றிய வெற்றிகொள் சூரர் பதைப்புற வற்புறு வேலை விடுத்து அருள் இளையோனே. கடல் சுவரவும் நிரம்பின ஜெயத்துடன் விளங்குகிற சூரர்கள் பதைக்கும்படி வற்பு உரு வலிமையை உடைய வேலாயுதத்தைச் செலுத்தி அருளின இளையோனே. சித்திரமான குரத்தியை உற்று ஒரு போது புனத்திடை சிக்கனவே தழுவி புணர் மணவாள. அழகிய குரப்பெண் வள்ளியை அடைந்து ஒரு சமயத்தில் தினைப்புனத்தில் அவளை சிக்கனத் தழுவிச் சேர்ந்த மணவாளனே. செச்சை உலாவு பதத்தின மெய்த்தவர் வாழ்வு பெற தரு சித்த விசாக இயர் சுரர் பெருமாளே. வெட்சிமலர் சூழும் பாதத்தினனே அல்லது பதத்தின திருவடியில் சார்கின்ற உண்மை தவசிகள் வாழ்வு பெறத் தரு பெருமாளே, அழியாத இன்ப வாழ்வை பெறுமாறு உதவுகின்ற பெருமாளே, சித்தமூர்த்தியே, விசாகப் பெருமாளே, தகுதியுள்ள தேவர்களின் பெருமாளே, நிலைகுலையாது திருப்புகழை கற்பதற்கும் ஓதுவதற்கும் வேண்டிய முத்தமிழ் ஞானத்தை உண்மை ஞானத்தை எனக்கு அருள் புரிவாயாக. லக்ஷ்மி மைத்துனனாகிய விக்கிரமன். லக்ஷ்மியின் கணவன் திருமால், மைத்துனன் திருமாலின் மூர்த்தி பேதமாகிய உபேந்திரன் என கொள்ளலாம். உபேந்திரனே நம்பிராஜனான வேடன், அவன் மகள் வள்ளி. ஆதலின் விக்கிரமன் என்றது நம்பிராஜன் எனக் கொண்டு அவரது மருமகனே என்றபடி ஒருமுறை திருமாலும் உபேந்திரனும் லக்ஷ்மியும் உரையாடிக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது கண்வ முனிவர் வர அவரை இவர்கள் உபசரிக்காமல் புறக்கணித்தார்கள். அதனால் அவர் சபித்தனர். அவரது சாபத்தின்படி திருமால் சிவமுனி என்னும் முனிவராய் தவம் செய்தார். உபேந்திரன் வேடராஜனானான். லக்ஷ்மி மான் ஆயினள். சிவமுனிவருக்கும் மானுக்கும் பிறந்தவள் வள்ளி. வள்ளியை வளர்த்தவன் உபேந்திரன் வேடராஜன் என்று கூறப்படுகிறது.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.